ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு போட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு ஒரு மீன் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளியை அரைச்சிருக்கிறேன். மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. தக்காளி பச்சை வாசனை போகட்டும். தக்காளி இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிட்டு இப்போது ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். இதோட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இது எல்லாமே கொஞ்சம் வதங்கட்டும். மசாலாவுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. கொதிக்கட்டும். ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு கொஞ்சம் கசகசா ஊற வச்சுருக்கேன். அதோட கொஞ்சோண்டு தேங்காய் இதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா நல்லா மசாலா நல்லா கொதிச்சுட்டு இப்போ அரைச்சி அந்த முந்திரி தேங்காய் கசகசா ஊற்றிடுவோம். இதுவும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது ஒரு அஞ்சு முட்டையை வேக வச்சு இதுமாரி கீறி வச்சுருக்கிறேன். நீங்கள் முழுசாக போட்டாலும் சரி, பாதி பாதியாக கட் பண்ணி போட்டாலும் சரி, இப்படி நாலு பக்கமும் கீறி வச்சுருக்கிறேன். இது அப்படியே அது மேலே மசாலா எடுத்து அப்படியே ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். அப்படியே முட்டை உடையாத அளவுக்கு பெரட்டி விட்டு இறக்க வேண்டியது தான். மசாலாலாம் போய் ஊறும். கொஞ்சம் மல்லித்தழை தூவி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். முட்டை மசாலா ரெடி. சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு இன்னும் சூப்பராக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.